Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு பேச்சுலர்ஸ் 2 பேர் இருக்கீங்கன்னா 2 பேருக்கு உண்டான kaadai பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னா செய்து காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. சுவை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த kaadai பிரியாணி பண்ணுறதுக்கு 350 கிராம் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 2 kaadai எடுத்திருக்கேன். 350 கிராம்னா இந்த அளவு பார்த்திங்கன்னா இந்த கப்பில் 2 கப்பு எடுத்திருக்கேன் நான். கரெக்டாக 350 கிராம் வந்தது எடை. நீங்கள் வந்து இதை நல்லா 3 தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சுருங்க ஒரு அரை மணி நேரம். இந்த kaadai பிரியாணி பண்ணுறதுக்கு நான் வந்து குக்கரில் தான் பண்ணுறேன். இது வந்து 3 லிட்டர் குக்கர். இது எப்போவுமே இந்த 2 லிட்டர் குக்கர் 3 லிட்டர் குக்கர்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன பர்னரில் தான் பண்ணணும். இதெல்லாம் வந்து பெரிய பர்னரில் வைக்கக்கூடாது, ப்ரெஷர் வந்து அதிகமாக வரும். அதனால் சின்ன பர்னரில் பண்ணுங்கள். குக்கர் வச்சுட்டு 50 mlக்கும் கூட எண்ணெய் விட்டுக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 70 ml அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து ஒரு 10 கிராம்பு, ஒரு ஸ்டாரு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன். கல்பாசி இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு பட்டை துண்டு இருந்தால் கூட ஒரு 2 துண்டு போட்டுக்கோங்க. கிராம்பு வந்து வெடிக்கும். போட்ட உடனே வெங்காயத்தை சேர்த்துடணும். பார்த்தீங்களா, எச்சரிக்கையாக இருங்க. கிராம்பு சேர்த்தா மட்டும் அப்படி தான். 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 நீட்டு வசமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. ஒரு 3 நிமிஷம் நீங்கள் இந்த வெங்காயத்தை வந்து வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மீடியம் சைஸ் தக்காளி 2, 2 பச்சை மிளகா, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எல்லாத்தையும் ஒரு 3 நிமிஷம் நீங்கள் வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு நீங்கள் கிளறிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து அடி பிடிக்கும். எவர் சில்வர் இல்லையா இது, அதனால் அடி பிடிக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இந்த இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் 3 நிமிஷம் நம்ம வதக்கியாச்சு. ஒரு 1.5 ஸ்பூன் பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா வந்து உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இந்த பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூன் போடுறதுக்கு பதிலாக 3/4 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் இதில் காடையை சேர்க்குறேன். காடையை வந்து இப்படி ரெண்டாக்கி போட்டுருங்க. ஏன்னா வதக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்படி கால் பகுதியும் உடம்பு பகுதியும் தனியாக தனியாக போட்டுரும்.
ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிவிட்டு இதை ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்குங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு தான் வதக்கணும். இப்போ இந்த kaadai பீஸ் நல்லா வதங்கிடுச்சு. உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் நல்லா அலசிட்டு கட் பண்ணி போடுங்க. புதினாவும் கொத்தமல்லியும் தான். சும்மா ஒரு 25 ml தயிர், ஏன்னா அதிகமாக வேண்டாம், நம்ம 2 பேருக்கு தான் செய்கிறோம் இல்லையா, அதனால் அதிகமாக வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் தயிர் சேர்த்துட்டு. ஓகே, இப்போ நம்ம பிரியாணிக்கு தண்ணி வைக்க போகிறோம். ஊற வச்ச பாஸ்மதி அரிசி அது. அந்த அரிசி வந்து எனக்கு இதில் 2 கப்பு வந்ததுன்னு நான் சொன்னேன். 1:2னா நம்ம 4 கப்பு வைக்கணும். ஊற வச்சதுனால நம்ம 4 கப்பு வைக்க வேண்டியதில்லை, 3.25 கப்பு வச்சிங்கன்னா போதும். 3.25 கப்பு வச்சாச்சு. இப்போ நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுடுங்க. ஒரு லெமனில் கால் பாகம், அதிலே பாதி தான் வந்து புழியணும். ஒரு லெமன் கால் பாகம், அதில் பாதி புழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கடைசியாக உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி சேர்க்குறோம். அரிசியில் நல்லா தண்ணியை வந்து இருத்துட்டு போடுங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுடுங்க. முதல்ல ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போதும். ஏன்னா ரொம்ப நம்ம நெய் சேர்த்தோம்னாக்கா திகட்டுறது போல் இருக்கும், அதனால் அவ்வளோதான். இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம மூட போகிறோம். கொதி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்கள் கொதிக்குது. ஒரு கலர் கலரி விட்டுடுங்க, அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடிடலாம். எப்போவுமே குக்கரை மூடின பிறகு தான் நீங்கள் விசில் போடணும். ஒரு விசில் தான் வைக்கணும், அதுக்கப்புறம் சிம் பண்ணணும். அது டைமிங் நான் சொல்கிறேன். ஒரு விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் அப்படியே சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அது நடுவில் விசில் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சிம் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் அப்படியே இருக்கணும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எனக்கு ரெண்டாவது விசில் வந்துருச்சு. அந்த நம்ம சிம் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, 5 நிமிஷம், அதில் ரெண்டாவது விசில் வந்துருச்சு. நீங்கள் விசில் வருதோ வரலையோ அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு விசில் வந்துதா அப்படியே சிம் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து கரெக்டாக 5 நிமிஷம் டைம் வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் இருக்கிற ஸ்டீம்லாம் வெளியேறட்டும். எப்படி இருந்தாலும் ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காற்றெல்லாம் வெளியேறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ஆஹா, சூப்பர்.
பாருங்கள், அடிக்கடி பிடிக்காமல் அப்படியே பல பலன்னு இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் பிரியாணினா. பா, சூப்பராக இருக்குது, வாசனை கம கமன்னு வருது. பாருங்கள், நல்ல சுவையான kaadai பிரியாணி. இது வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா 2 நபர்களுக்கு தான் நான் வந்து செய்து காட்டியிருக்கேன். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். Super taste. நான் சொன்ன இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு பிரமாதமாக வரும். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் சொன்ன பாருங்கள், அந்த தண்ணி அளவு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஊற வச்ச அரிசியாக இருந்தால் 2 கப்புக்கு 3.25 கப்பு தான் தண்ணி வைக்கணும். அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் செஞ்சிங்கன்னா பிரியாணி சூப்பராக வரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Balaji's Kitchen subscribe பண்ணுங்கள்.